தூத்துக்குடி வல்லநாடு ஸ்ரீவைகுண்டம் சாலையில் பத்மநாபமங்கலம் பகுதியில் வெள்ளத்தில் சாலைகள் அடித்து செல்லப்பட்டன. இங்கு தற்போது வெள்ளம் வடிய தொடங்கியுள்ளது. அதன் இரண்டு காட்சிகளையும் முதலில் பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பிரபாகரன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் பிரபாகரன், வெள்ளம் வடிய தொடங்கினாலும் அங்க இருக்கக்கூடிய மக்களின் பிரதான கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு பகுதியிலிருந்து ஸ்ரீவைகுண்டம் செல்லக்கூடிய சாலையில பத்மநாபமங்கலம் பகுதியில வந்து பல்வேறு இடங்கள்ல தார் சாலையானது முற்றிலுமா வெள்ளப்பெருக்கில் அடித்து செல்லப்பட்டிருந்தது. இதனால பல கிராமங்களுக்கு, அதாவது ஸ்ரீவைகுண்டம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய தெற்கு தோலப்பண்ணை, ஆறாமணி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு வந்து போக்குவரத்தான துண்டிக்கப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தற்போது பாதுகாப்பா இருக்கிறாங்க. இருந்த போதிலும் அவர்களுக்கு தேவையான உணவு வந்து அந்த சாலை வழியா கொண்டு செல்ல முடியல, ஏன்னா வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அந்த காட்சிகளை தான் நம்ம இடது பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த தினம் வந்து முழுவதுமே அந்த சாலையில கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. தற்போது நம்ம இட வலது பக்கம் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த அன்றைய தினத்தை இருந்ததை விட இன்னைக்கு தண்ணீர் வரத்து குறைய தொடங்கியதுனால அந்த பகுதிகள் முழுவதும் தண்ணீர் வற்றி வறண்ட, அதாவது எதுவும் தண்ணி இல்லாம காணப்படுது. இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வாழை, நெற்பயிர்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இந்த பாதிப்புகளை வந்து விரைவில் அதிகாரிகள் கணக்கெடுத்து இதற்கான இழப்பீடு வழங்கணும்னு அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் இங்க அந்த ஸ்ரீவைகுண்டம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், அதாவது வல்லநாடு பகுதியிலிருந்து ஸ்ரீவைகுண்டம் நோக்கி செல்லக்கூடிய வழிபாதையில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு உணவு வந்து விநியோகம் செய்யறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு பிரதான கோரிக்கையா இருக்கிறது தான் தற்போது வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. இருந்த போதிலும் அந்த பகுதியில சில இடங்கள்ல மட்டும் தண்ணீர் சூழ்ந்திருப்பதும் நம்மளால் பார்க்க முடிந்தது. அதையும் விரைவில் வந்து வடிஞ்ச பிறகு அங்க இருக்கக்கூடிய மக்களும் பேரிடர் மீட்பு குழுவால மீட்கப்பட்டு முகாம்கள்ல தங்க வைக்கப்படுவதா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. தனலட்சுமி.
விரிவான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பிரபாகரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.